பௌர்ணமி மஹால், இரநூறு அடி ரோடு, கோயம்பேடு செல்லக்கூடிய பாதை, சாலை. கடவுள்களின் பரிணாமம் என்ற தலைப்பில்தான் நான் பேசப்போகிறேன். கடவுள்களின் பரிணாமம் என்பது பற்றித்தான் நான் சொல்லப்போகிறேன். குரங்கிலிருந்து மனிதன் மாறியது பிறகு அதற்கான காலம் சுமார் இரண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் என்று கணக்கிடுகிறார்கள். ஆப்பிரிக்கா நாட்டிலிருந்துதான் குரங்கிலிருந்து மனித குரங்காகி மனித குரங்குதான் மனிதனாக, முழு மனிதனாக மாறினான். இது வரலாறு, விஞ்ஞானபூர்வமான ஒரு வரலாறு. அப்படி வாழ்ந்த மனிதன் அவன் உணவை சேகரிக்கும் வேளையில்தான் அவன் இருந்தான். குகையிலும் மரப்பொந்திலும் அல்லது மரத்திலுமே அவன் வாழ்ந்து வந்தான். அவனுக்கு பயமும் இருந்தது. ஏனென்றால் மழை, வெள்ளம், இடி இது போன்ற ஆபத்து அவனுக்கு நேர்ந்தது. அதனால் பலர் இறக்கவும் நேர்ந்தனர்.
அந்த பயம்தான் முதலில் அவனுக்கு இந்த இயற்கையாய் காணக்கூடிய அனைத்தையும் பயந்தான். அவனுக்கு அப்பொழுது கடவுள் என்று தெரியாது, பயம்தான். இடியை பார்த்தால் பயந்தான், மழையை பார்த்தால் பயந்தான், மின்னலை பார்த்தால் பயந்தான், வெள்ளத்தை பார்த்தால் பயந்தான். இதுதான் அவனுக்கு பயத்தை உண்டாக்கியது. அவன் அப்படியே நடந்து வந்தான். சுமார் டென் தௌசண்ட் பிசி முன்பு அவன் நகர்ந்தே வந்தான். ஒவ்வொரு கண்டத்திலிருந்து வெவ்வேறு கண்டங்களுக்கு கடற்கரை ஓரமாக அப்படியே நடந்து சென்றான். அவனுக்கு பயம்தான் இருந்ததே தவிர கடவுள் அல்லது இறைவன் அல்லது சாமி என்று எதுவும் அவனுக்கு தெரியாது. ஏனால் யாரும் கற்பிக்கப்படவில்லை. இந்த டென் தௌசண்ட் பிசிக்கு பிறகு நாகரிகம், மனிதர்கள் நாகரிகம் அடைந்தார்கள். அதற்கு முன்பே நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்னவென்றால் கற்காலம், அதன் பிறகு இரும்பு காலம், உலோக காலம், நவீன காலம். நாம் எல்லாம் தற்பொழுது நவீன காலத்தில்தான் இருக்கிறோம். அந்த கற்காலத்தில் வாழ்ந்த மனிதர்கள் அவர்களுக்கு கடவுளை பற்றி தெரியாது, உலோக காலத்திலும் தெரியாது, நவீன காலத்தில்தான். அதாவது ஒரு ஃபைவ் தௌசண்ட் பிசி இன்றைய தேதியிலிருந்து சுமார் ஏழாயிரம் வருடங்களுக்கு முன்புதான் முதன் முதலில் சுமேரியா என்ற நாகரிகம் தெரிய வந்தது. அதுவும் அகழ்வாராய்ச்சி மூலம்தான் தெரிந்தது. பாபிலோனியம் பாபிலோனியம் என்ற மொழி அப்பொழுது பேசினார்கள். அங்கே அவர்கள் பல கடவுள்களை அவர்கள் வழிபட்டார்கள். அது என்றால் ஹைபிரிட் காட்ஸ். ஹைபிரிட் காட் என்றால் பாதி மனிதனாக இருக்கும், பாதி விலங்காக இருக்கும். கமலஹாசன் சொல்வாரே, மிருகம் பாதி மனிதன் பாதி என்று சொல்வாரே, அதுதான். அப்படித்தான் கடவுளை அவர்கள் வழிபட்டார்கள். அது தொடர்ந்து வந்தது. வேத காலத்திலும், வேத காலத்தில் என்றால் ஒரு த்ரீ தௌசண்ட் பிசி என்று சொல்லலாம். அதற்கு முன்பே சிந்து சமவெளி நாகரிகம் இருந்தது. சுமேரிய நாகரிகத்திற்கு பிறகு சிந்து சமவெளி நாகரிகம். அங்கே அகழ்வாராய்ச்சியில் எதுவுமே கிடைக்கவில்லை. எந்த சாமி சிலைகளோ எதுவுமே இல்லை. அங்கே வாழ்ந்த மனிதர்கள் தமிழர்கள்தான். அது வரலாற்று பூர்வமாக சொல்லப்படுகிறது. கீழடி நாகரிகம் போலவும். இந்த வேத காலத்தில்தான் பல கடவுள்களை அவர்கள் உருவாக்கினார்கள். சோமன் என்ற கடவுள், ருத்ரன் என்ற கடவுள், அக்னி என்ற கடவுள், இந்திரன் என்ற கடவுள், இது போன்ற கடவுளை அவர்கள் உருவாக்கினார்கள். அவர்கள் உருவாக்கியது மட்டுமில்லாமல் அந்த தெய்வங்களுக்கு இவர்கள் பலியிட்டார்கள், விலங்குகளை பலியிட்டார்கள். அதை யாகம் என்று அவர்கள் சொன்னார்கள். அஸ்வமேத யாகம் என்று. குதிரையை வழிபட்டு அதை வெட்டி யாகத்தில் விட்டு அதை எல்லோரும் சாப்பிடுவது, இது வேத காலத்தில்தான். அதன் பிறகு அப்படியே அது தொடர்ந்தது. இந்த விஷ்ணுவின் அவதாரம் பத்து அவதாரம் என்று சொல்வார்கள். அது ராமனுக்கு முன்னாடி இருந்தது. எல்லாமே மனிதன் பாதி மிருகம் பாதி அப்படித்தான் இருந்தது. அதற்கு பிறகு ஈரானியர்கள் நெருப்பை வழிபட்டார்கள். ஃபயர் காட், ஃபயர் டெம்பிள் என்று சொல்வார்கள். அது ஈரானியர்கள் நெருப்பை வழிபட்டார்கள். நமது சென்னையிலும் அப்படி ஒரு கோயில் ராயபுரத்தில் இருக்கிறது. நான் நேரில் சென்று அந்த இடத்தை பார்த்து வந்தேன். அதுபோல மற்ற மூணு மாநிலங்களில் மாநிலத்தில், அதாவது மும்பை, கல்கத்தா, டெல்லி, இந்த மூன்று இடத்திலும் நகரத்திலும் இருப்பதாக என் எனக்கு தெரிய வந்தது. அதன் பிறகு கிறிஸ்துவ மதத்தில் அவர்கள் மேரியை வணங்கினார்கள், இயேசுவை வணங்கினார்கள், சிலுவையை வணங்கினார்கள். இஸ்லாமியர்கள் கடவுள் உருவமற்றவர், அருவமானவர் என்று எதையுமே அவர்கள் உருவமில்லாத வெற்றிடத்தை தான் அவர்கள் வழிபட்டார்கள். இன்றளவும் அது ஏழாம் நூற்றாண்டிற்கு பிறகுதான், இரண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பு B C two thousand five hundred B C எகிப்திய நாகரிகம், நைல் நதி நாகரிகம் என்று சொல்வார்கள். அங்கேயும் மனிதன் பாதி மிருகம் பாதிதான் அந்த தெய்வத்தை அவர்கள் வணங்கினார்கள். அதெல்லாம் தேடினால் நமக்கு கிடைக்கும். உங்களுக்கு தெரிந்து கொள்ள வேண்டும் என்று விருப்பம் இருந்தால் நீங்கள் கூகுளில் தேடி எகிப்திய கடவுள்கள், சுமேரிய கடவுள்கள் என்று என்று நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். அதன் பிறகுதான் இந்த இந்து சமயம், இந்து மதம் வந்தது. இந்து மதத்திலே அவர்கள் பல பன்முகைத்தன்மை கொண்ட கடவுளை அவர்கள் உருவாக்கினார்கள். சிவன் என்றும் விஷ்ணு என்றும் பார்வதி என்றும் பல கடவுள்களை அவர்கள் உருவாக்கினார்கள். அது இன்றளவும் தொடர்கிறது. ஒரு எட்டாம் நூற்றாண்டு அல்லது ஏழாம் நூற்றாண்டுக்கு பிறகுதான் கோயில்களையே தமிழ்நாட்டிலும் சரி இந்தியாவிலும் சரி கோயில்களை கட்டினார்கள். லிங்கத்தை வைத்தார்கள், அதை சிவன் என்று சொன்னார்கள். அங்கேயும் அறுபத்தி நாலு அறுபத்தி நாலு சிவனுடைய அவதாரங்களாக அவர்கள் அந்த லீலைகள் என்று சொல்வார்களே, சிவனுடைய லீலைகள், அதைத்தான் அவர்கள் சிலைகளாக வடித்து அவர்கள் அதை எல்லா கோயில்களிலுமே இடத்திற்கு தகுந்தாற்போல் அவர்கள் வைத்துள்ளார்கள். அதுபோல விஷ்ணுவின் அவதாரம் பத்து அவதாரம் அவதாரம் அதில் ராமனுக்கு முன்னாடி இருந்தது எல்லாமே வந்து மனிதன் பாதி மிருகம் பாதி, அந்த கடவுள்தான். மீன் அவதாரம் என்று சொல்வார்கள், பன்றி அவதாரம் சொல்வார்கள். இப்படி அவதாரங்கள் சொல்லி கடைசியாக இதோடு நின்றுவிடாது, மேற்கொண்டு பல தெய்வங்களையும் அவர்கள் வணங்கினார்கள். உதாரணமாக இந்த குரங்கு, மனித குரங்காக இருக்கக்கூடிய ஹனுமான், இன்றளவும் ஹனுமானுக்கு பல இடங்களில் கோயில்கள் இருக்கிறது. அது மனிதன் பாதி குரங்கு பாதி, அது ஒரு அடையாளமாக இருக்கிறது.
கிராமத்திலே கிராம தெய்வங்கள் என்று பல இருக்கிறது, நாட்டார் தெய்வங்கள் என்று இருக்கிறது. அதை பற்றி திருவள்ளுவரும் சொல்லியுள்ளார். தெய்வத்தினால் ஆகாதெனினும் முயற்சிதன் மெய்வருத்த கூலி தரும் என்று தெய்வத்தை பற்றி அவர் சொல்லியுள்ளார். ஸோ இந்த தெய்வங்கள் எல்லாம் நாட்டார் தெய்வங்கள் தான். ஒவ்வொரு கிராமத்திலும் இருக்கக்கூடிய தெய்வங்கள் தான் இந்த நாட்டார் தெய்வங்கள். இது அந்தந்த கிராமத்திற்கு தகுந்தாற்போல் அது வேறுபடும். இப்படித்தான் கடவுளின் பரிணாமம் வளர்ந்து இன்று இருக்கிறது. அதாவது டென் தௌசண்ட் பிசியில் தொடங்கி இப்பொழுது டூ ஹண்ட்ரட் ஏடி இந்த வரை இப்படித்தான் கடவுளின் பரிணாமம் உள்ளது என்பதை இந்த பதிவின் மூலம் நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். புத்த மதமும் சமண மதமும் ஆசீவகமும் கடவுள் இல்லை என்பதை மறுத்தது. நாத்திக மதம் என்று சொல்வார்கள். அதன் காலம் ஃபைவ் ஹண்ட்ரட் பிசி. பௌத்தமும் சமணமும் இந்தியாவில் ஊடுருவி பல இடங்களுக்கு பரவியுள்ளது. சேலத்தில் பல புத்த கோயில்கள் விகாரங்கள் இருந்துள்ளது, பல இடங்களில் இருக்கிறது. சமண சிற்பங்களும் சமண கோயில்களும் தமிழ்நாட்டிலும் சரி இந்தியாவிலும் சரி பல இடங்களில் இருக்கிறது. அதற்கு முன்பே வேத காலத்தில் ஒரு ரிஷி ஒன்று ஒருவர் இருந்தார். அந்த ரிஷி அவரும் வேதத்தை மறுத்தார். அதனாலே அவரை எரித்து விட்டார்கள். அவர் எழுதிய நூல்களையும் எரித்து விட்டார்கள். இது எல்லாமே வேதத்தில் மூலம் நாம் தெரிந்து கொள்ளலாம். நான்கு வேதங்கள் இருக்கிறதல்லவா? ரிக்வேதம், யஜுர்வேதம், சாமவேதம், அதர்வண வேதம். இந்த அதர்வண வேதத்தில் கடவுள்களை அவர்கள் மந்திரம் சொல்லி வழிபட்டார்கள். இந்த மந்திரங்கள் எல்லாமே அதர்வண வேதத்தில் இருக்கிறது. இந்த வேதத்தை எதிர்த்தவர்கள், ஏற்றுக்கொள்ளாதவர்கள் புத்தரும் மகாவீரரும் அவரை சார்ந்தவர்களும்.
சித்தர்கள் தமிழ்நாட்டில் ஒரு ஆயிரம் வருடங்களுக்கு முன்பே அல்லது பின்பே அவர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். குறிப்பாக ஒரே ஒரு சித்தர் சிவவாக்கியர். அவர் கடவுளை மறுத்தார், வேதங்களை மறுத்தார், சாதியை மறுத்தார், இந்த பூஜைகளையும் மறுத்தார். ஒரே ஒரு பாடலை மட்டும் சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம், வள்ளல் பிரானார்க்கு வாய் கோபுர வாசல், தெள்ளத் தெளிந்தோர்க்கு சீவன் சிவலிங்கம், தெள்ளத் தெளிந்தோர்க்கு சீவன் சிவலிங்கம், கள்ளப்புலன் ஐந்தும் காளாமணி விளக்கே என்பதுதான் இதனுடைய பொருள். உங்களுக்கு தெரியும், அதில் ஒன்றும் கஷ்டமே இல்லை. உடலைத்தான் உள்ளம் பெருங்கோயில் என்றார். சித்தர்கள் சொல்வது கடவுள் என்பது உனக்குள்ளே இருக்கிறது. கட பிளஸ் உள், கடந்து உனக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த ஆன்மாவை அறி அறிதல் என்பதுதான். சிவவாக்கியர் அதை தான் சொன்னார். ஆனால் மற்ற சித்தர்கள் வெவ்வேறு விதமாக அவர்கள் எழுதியுள்ளார்கள். அதை பற்றி வேறொரு பதிவில் நான் உங்களுக்கு தெரிவிக்கிறேன். எனவே இந்த பதிவை நான் இத்துடன் நிறைவு செய்கிறேன். இந்த இரவு நள்ளிரவாகட்டும் நண்பர்களே. Good night to all my friends. Good night.